ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். குரு சரித்திரம் பாகம் 44. சாவித்ரி தன்னோட கணவனை மீட்டெடுத்தாளா? எப்படி மீட்டெடுக்க போறா? அவள் எடுக்கும் முயற்சிகள் அவளுக்கு பலன் கொடுத்ததா? அதை தான் இந்த பகுதியில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பாகம் 44, குரு சரித்திரம். தன்னோட கணவனோட உயிரை காப்பாற்றுவதற்காக நரசிம்ம சரஸ்வதி சுவாமி அவர்களை சந்திப்பதற்காக தன்னோட கணவனோட பெற்றோர்களோட அனுமதியோட, தன்னோட மாமியாரோட மாமனாரோட அனுமதியோட என்ன பண்ணுறாவ, தன்னோட கணவனை, உடல்நிலை சரியில்லாத தன்னோட கணவனையும் ஒரு சில வேலையாட்களையும் கொஞ்சம் கை நிறைய பணமும் எடுத்துக்கிட்டு வந்து போகிறான். கணவனால் நடக்க முடியாது, சாப்பிடாமல் இருக்கான், எந்த நேரம் வேணாலும் எது வேணாலும் நடக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தன்னோட ஆசை கணவனோட உயிரை எப்படியாவது காப்பாற்றிடணும் அப்படின்னு மும்மூர்த்திகளின் அவதாரமான நரசிம்ம சரஸ்வதி சாமி அவர்களை சந்திப்பதற்காக போகிறா. சுவாமியோட தரிசனம் பெற்று அவரோட அருளால் தன்னோட கணவன் வந்து குணமாயிருவான் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு அவ வந்து போகிறான். கணவனால் நடக்க முடியாது, ரொம்ப நோய்வாய்ப்பட்டு இருக்கான், பல நாட்களாக சாப்பிடாம இருக்கான். அதனால் மெத்தைகளால் ஆன பல்லக்கில் அமர வைத்து அவனை வந்து வேலையாட்கள் மூலமாக தூக்கி கொண்டு செல்கிறாள். பல்லக்கில் உட்காந்து போனால் கூட அவனுக்கால முடியல. ஆனால் அந்தளவுக்கு அவனோட உடல் வந்து ரொம்ப நலிவடைந்து இருக்குது. அதனால் அந்த பல்லக்கை கூட கொஞ்சம் மெதுவாக தான் தூக்கிட்டு நடந்துட்டு போகிறாங்க. இந்த மாதிரி பயணம் செய்யும் பொழுது 3 நாட்கள் பயணம் செய்து கந்தர்வபுரத்தின் அருகில் வந்து வராங்க. ஏன்னா பல்லக்கை தூக்கிட்டு பொறுமையாக நடந்து போகிறாங்க. அப்படி போகும் பொழுது 3 நாட்களுக்கு பிறகு கந்தர்வபுரம், சுவாமிகள் இருக்கும் அந்த கந்தர்வபுரத்தின் அருகில் வந்து பல்லக்கை வந்து ஒரு இடத்துல இருந்து இறக்கி வைக்கிறாங்க. கந்தர்வபுரத்துக்கு ரொம்ப பக்கத்தில் வந்துட்டாங்க. வந்தவுடனே அந்த பல்லக்கை வந்து இறக்கி வைக்கிறாங்க. ஏன்னா அந்த ஊர் பக்கத்தில் வந்தாச்சு, சரியாக குரு எங்கே இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா தன்னோட கணவன் வந்து உடல்நிலை சரியில்லாமல் இருக்கான், அவனை தூக்கிக்கிட்டே போனோம் அப்படின்னா அவனோட உடல்நிலை இன்னும் ரொம்ப அதிகமாக மோசமாகும். அதனால் குரு எங்கே இருக்காருன்னு சரியாக தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கரெக்டாக அந்த பாதையில் போகலான்னு சொல்லிட்டு அந்த ஊரோட என்ட்ரன்ஸ்லேயே பல்லக்கை வந்து ஒரு நிழல் பகுதியில் ஒரு சேஃப்டியான இடத்துல இறக்கி வச்சுட்டு இவன் என்ன பண்ணுறான், ஊருக்குள்ளே வந்து போகிறான். அங்கே இருக்கிற வேலையாட்கள்லாம் கணவனை வந்து பார்த்துக்க சொல்லிட்டு இவன் என்ன பண்ணுறான், ஊருக்குள்ளே போயிட்டு சுவாமிகள் எங்கே இருக்காருன்னு கேட்டு தெரிந்து கொள்வதற்காக ஊருக்குள்ளே போயிட்டு வந்து கேட்குறான். ஒரு வழியாக ஊருக்கு போயிட்டு சுவாமி எங்கே இருக்காருன்னு தெரிஞ்சுக்கிறான். சுவாமி வந்து அனுஷ்டானத்திற்காக நான் நதியோட சங்கமத்திற்கு வந்து போயிருக்காரு. இதெல்லாத்தையும் கேட்டு தெரிந்துக்கிட்டு, சரி சாமி இருக்கிற இடம் வந்து தெரிஞ்சிருச்சு, நம்ம வந்து போயிட்டு தன்னோட கணவனை போயிட்டு தூக்கிட்டு வரலாம். அதாவது பல்லக்கில் வைத்து வேலையாட்கள் மூலமாக கூட்டிக் கொண்டு போய் சாமியோட ஆசீர்வாதத்தை பெற்று தன்னோட கணவனோட உயிரை வந்து காப்பாற்றலான்னு நம்பிக்கையோட கணவனை நோக்கி ஓடி போகிறான் அந்த ஊரோட எல்லை பகுதிக்கு. அப்படி போய் பார்க்கும் பொழுது தன்னோட கணவன் எப்படி இருக்கான், வியாதி ரொம்ப அதிகமாகி, ஏன்னா 3 நாட்கள் வந்து பயணம் செய்ததால் அவனோட வியாதி அதிகமாகி அவன் வந்து இறந்தும் வந்து போயிடுறான். இதை பார்த்து அந்த பெண் சாவித்திரி அதிர்ச்சி அடைந்து போறா. மார்பில் அடித்து கொண்டு அழ ஆரம்பிக்கிறா, கதறி அழுகிறா. என்ன பண்றதுன்னு தெரில. தன்னோட உயிருக்கு இணையான ஆசை கணவன் இப்படி ஆயிட்டானே, வியாதி வந்து இறந்து போயிட்டானே, அதுவும் இந்த மாதிரி ஒரு தருணத்தில், ஏன்னா வீட்லேயும் இல்லை, அவனோட கணவனோட பெற்றோர்களுக்கு நம்ம என்ன பதில் சொல்ல போகிறோம், என்ன ஏதுன்னு தெரியாமல் ஒன்றும் புரியலை இவளுக்கு. ஏன்னா நான் நட்ட பாதையில் நின்றுட்டு இருக்காங்க, தன்னோட கணவன் இறந்துட்டான், என்ன பண்ணுறது, இப்போ நெஞ்சில் அடிச்சுட்டு பதறி அழுகுறான். எப்படியாவது பாவ விமோசனம் கிடைக்குன்னு கோயிலுக்கு போனால் கோவிலே இடிந்து விழுந்தது போல் ஆயிடுச்சு. கோயிலுக்கு போய் சாமி கும்பிடலான்னு போய் நம்மளோட பாவ விமோசனத்துக்கு வந்து ஒரு வழி கிடைக்கும் அப்படின்னு கோயிலுக்கு போகலான்னு கோயிலுக்கு போகும்பொழுது அந்த கோவில் சுவர்களே இடிந்து விழுந்து நம்ம இறந்து போனது மாதிரி ஆகிருச்சு. தாகத்தை தீர்க்க அருவிக்கு சென்றால் அங்கே முதலை வந்து விழுங்கியது போல் ஆயிடுச்சு. எப்படி தண்ணி குடிக்கலான்னு அழகான அருவிக்கு போனால் அங்கே இருக்கிற முதலைகள் தாக்கி நம்மளை கொன்னது மாதிரி ஆயிடுச்சு. ஸ்ரீ குருவே, உன் பக்தரான என் கணவரின் உயிரை காப்பாற்ற உங்களிடம் வந்தால் அது வீணாகி அவர் இறந்து விட்டாரே அப்படின்னு அவன் நெஞ்சில் அடிச்சுக்கிட்டு அழுகிறா. சாமியே, உங்களை பார்க்கலாம் நான் வந்தனே, உங்க கூட உங்களோட பார்த்து அருள் பெற்று உங்களோட பார்வையினால் என்னோட கணவனோட உடல் ஆரோக்கியமடைந்து அவனோட உயிரை மீட்டெடுக்கலான்னு வரும்போது இந்த மாதிரி ஆகிருச்சே அப்படின்னு அவன் வந்து கதறி அழுகிறான். அது மட்டும் இல்லாமல் அவனோட பெற்றோர்கள் கடைசி நேரத்தில் கூட அவன் கூட இல்லாத ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்கிட்டேன். ஏன்னா அந்த உயிர் பிரியும் தருவாயில கூட அவனோட பெற்றோர்கள் அவன் கூட சேர்ந்திருக்க முடியாத ஒரு நிலைமையை நான் உருவாக்கிட்டேனே, எப்பேற்பட்ட பாவத்தை நான் செய்துட்டேன்னு கதறி அழுகிறான். அவங்களுக்கு நான் என்ன பதில் சொல்ல போகிறேன்? ஏன்னா அவங்கள்ட்ட வந்து இவ தான் பர்மிஷன் வாங்கிட்டு வந்திருக்கா, அனுமதி வாங்கிட்டு வந்திருக்கா. நான் எப்படியாவது உயிரை காப்பாற்றிடுறேன், என்னை நம்பி அனுப்பி வைங்க. ஏன்னா இவளை நம்பி தான் அனுப்பியிருக்காங்க. இவ வந்து என்ன பதில் சொல்ல போகிறேன்னு கதறி அழுகுறான். நான் என்ன பதில் கூறுவேன்? அவங்க நம்பிக்கையோடு காத்துக்கிட்டு இருப்பாங்களே குருவே, நான் எப்படியாவது உங்களோட தரிசனம் பெற்று உங்களோட தரிசனத்தால் உங்களோட அருளாலையும் ஆசையாலையும் அவங்களோட மகனை மீட்டெடுத்து கொண்டுட்டு வந்துட்டு நம்பிட்டு இருக்க அவங்களோட பெற்றோர்களுக்கு நான் என்ன பதில் சொல்ல போகிறேன் அப்படின்னு கதறி அழுகுறான். அங்கேருந்து சில பெண்கள் அதை பார்த்து அவரிடம் சொல்கிறார்கள், ஆறுதல் கூறுறாங்க. அவளை தேற்றி, அம்மா, நீ இப்படி அழுது என்ன லாபம்? கர்மாவிலிருந்து தப்பிக்க யாரால் முடியும்?
யாராலமா இந்த கர்மாலேருந்து தப்பிக்க முடியும் அப்படின்னு ஆறுதல் கூறுறாங்க. பலவிதமாக ஆறுதல் சொல்கிறாங்க. ஆனாலும் அவளால் துக்கத்தை நிறுத்த முடியாமல் மேலும் இங்கே ஸ்ரீ குரு எங்கே இருக்கா, அவளால் வந்து எத்தனை பேர் வந்து ஆறுதல் சொன்னாலும் ஆறுதல் படுத்த முடியல. எப்படி ஆறுதல் படுத்த முடியும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இந்த மாதிரியான சூழ்நிலையில் அதுவும் அவங்க வீட்டில் இருந்து இறந்து போயிருந்தா கூட பரவாயில்ல, சுவாமியை பார்த்து தரிசனம் பெற்று தன்னோட கணவனோட உயிரை மீட்டெடுக்கலான்னு வர வழியில் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா எந்த பெண்ணால் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை கையாள முடியும்? எப்படி ஆறுதல் கூற முடியும் அவளுக்கு? ஏன்னா ரொம்ப வயதும் ஆகலை, 26 வயது தான் ஆகுது தன்னோட கணவனுக்கு. அப்படி இருக்கும் பொழுது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அவங்களோட பெற்றோர்களும் இல்லை, பயணத்தின் நடுவில் வந்து போகிற வழியில் ஏதோ ஒரு காட்டுக்குள்ளே நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் எங்கே போயிட்டுருக்காங்க? சுவாமிகளோட தரிசனத்தை பெறுவதற்காக போயிட்டுருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் யார் என்ன சொன்னாலும் அவளோட மனது இடம் கொடுக்குமா? ஏன்னா இடம் கொடுக்காதுல்ல. அதான் அவளுக்கு அதெல்லாம் காதில் வந்து ஏறலை, மனதுக்கு வந்து புரியல. கர்மா அது இதுன்னு சொன்னாலும் எப்படி மனசு வந்து புரிஞ்சிக்கும்? அதனால் அவளுக்கு அதெல்லாம் பெரிய விஷயமா எடுத்துக்காமல் அவன் என்ன பண்ணுறான், அழுதுகிட்டே கேட்குறான், குரு எங்கே தான் இருக்கார் அப்படின்னு. அவர் என் கணவரின் வியாதியை குணப்படுத்துவார் என்று நினைத்து வந்தோமே, இப்பொழுது எனக்கு யார்தான் கதி? என் கணவரை விட்டு என்னால் எப்படி இருக்க முடியும்? நான் சிறு வயதிலிருந்து உமாசங்கரை பூஜித்தேன். அதாவது சக்தியையும் சிவனையும், சிவசக்தியை வந்து பூஜித்தேன். திருமணமான பிறகு சுமங்கலியாக இருக்க கௌரி பூஜையை செய்தேன். திருமணமான பிறகு சுமங்கலி பூஜையெல்லாம் செய்தாங்களாம், கௌரி பூஜையெல்லாம். என் மாங்கல்யம் நீடோடி நிலைக்க யார் சொன்ன விரதங்களை எல்லாம் செய்தேன். என்னோட மாங்கல்யம் வந்து நிலைத்திருக்கணும்னு யார் யாரெல்லாம் என்னென்ன விரதங்கள்லாம் சொன்னாங்களோ எல்லா விரதமும் செய்தேனே. நான் செய்த பூஜைகள் விரதம் எல்லாம் வீணாக போயிடுச்சு. யார் யாரெல்லாம் என்னென்னமோ விரதம்லாம் சொன்னாங்க, இந்த மாதிரி இப்போ சுமங்கலியாக வாழணும்னா இந்த இந்த விரதம் இருக்கணும்னு. அப்படி அவங்க சொன்ன விரதங்கள் எல்லாத்தையும் நான் செய்தேனே, எல்லாமே வீணாக போயிடுச்சா அப்படின்னு கதறி அழுகிறான். நான் செய்த பூஜைகள் விரதங்கள் எல்லாம் வீணாக போயிற்றே. அந்த கௌரி தேவிக்கு என்மேல் என்ன கோபம்? அந்த கௌரி மாதாவுக்கு தேவிக்கு என்ன கோபம்? ஏன்னா நான் சுமங்கலி பூஜையெல்லாம் பண்ணியிருக்கேன், என் மாங்கல்யத்தை பறித்தாலே இப்படி அப்படின்னு கௌரி அம்மாவெல்லாம் திட்டுறாங்க தேவியெல்லாம். நான் செய்த புண்ணியமெல்லாம் என்ன ஆயிற்று? என் கணவர் எல்லோரையும் விடவும் மேலானவர். என்னோட கணவர் எல்லோரையும் விட மேலானவர். அவர் யாருக்கும் எந்த ஒரு தவறும் செய்யாதவர், யாருக்கும் எந்த ஒரு பாவமும் செய்யாதவர்.
அப்படிப்பட்ட நல்லவருக்கு இந்த ஒரு கதியா அப்படின்னு கதறி அழுவுறா. அவர் என் உயிர், அவர் தான் என்னோட உயிர், நான் என்ன செய்வேன் என்று பலவிதமாய் அப்படியே துடி துடித்து அழுவுறா. மேலும் பிணத்தின் மேல் விழுந்து இந்த செய்தியை கேட்டவுடன் வயதான அவங்களோட பெற்றோர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கதறி அழுகுறா. இதனால் நான் 3 பேரை கொன்றது போல் ஆயிடுச்சு. இதனால் என்ன ஆயிடுச்சுன்னா, நான் 3 பேரை வந்து கொன்ன மாதிரி ஆயிடுச்சு. இவளுக்கு வந்து அந்த ஒரு தன்னோட கணவன் இறந்துட்டான் அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வையும் தாண்டி தன்னோட கணவனோட உயிர் போவதற்கு நான் தான் ஒரு காரணம் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் ஒரு குற்ற உணர்ச்சி. ஏன்னா வீட்டில் இருந்தால் கூட அவங்க பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, ஏதோ அவங்களுக்கு தெரிந்த மருத்துவர்களெல்லாம் வைத்து ஏதோ செய்துக்கிட்டு இருந்தாங்கன்னா அதையும் வந்து தடைப்படுத்தி, ஏன்னா 3 நாட்கள் இந்த அளவுக்கு சாப்பிடாம இருக்கிறவனை கூட்டிக்கிட்டு நான் வந்து பிரயாணம் செய்தது மிகப்பெரிய தவறு. அந்த ஒரு குற்ற உணர்வு அவளுக்குள்ள ரொம்ப அதிகமாகி அவள் வந்து அழுகுறான். நான் வந்து இதனால் 3 பேரை வந்து கொலை பண்ண மாதிரி சமம், இவரையும் நான் வந்து கொன்னுட்டேன், இவரோட பெற்றோர்கள் அவங்களையும் நான் வந்து கொலை பண்ணதுக்கு சமம் இது, இதனால் 3 பேரை கொன்றது போல் ஆகிருச்சேன்னு சொல்லிட்டு கதறி அழுகிறான். இப்பொழுது அவர்களுக்கு இவரோட தாய் தந்தையர்களுக்கு என்னோட முகத்தை நான் எப்படி காமிப்பேன்? ஆகையால் நானும் உங்கள் கூடவே வந்து விடுகிறேன் என்று கடு சோகத்துடன் அழுது கொண்டே இருக்கிறான். அதனால் நானும் உங்கள் கூடயே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட கணவனின் பிணத்தின் மேல் விழுந்து கதறி துடித்து அழுகிறாள். அந்த நேரத்தில் கழுத்தில் ருத்ராட்சைகள், கையில் சூலம், உடல் முழுவதும் விபூதி பூசி கொண்ட ஒரு சித்தர் அங்கு வந்து அவளிடம் இப்படி சொல்கிறார். அங்கே ஒரு சித்தர் வந்து சொல்றார் அவள்கிட்ட வந்து, உண்மையாக நீ யார், இவன் யார், எங்கிருந்து வந்தீர்கள்? நதி ஓட்டத்தில் எங்கிருந்தோ வந்து சேருகிறது. நதி வந்து அதோட ஓட்டத்தில் எங்கிருந்தோ வந்து சேருது. மரங்களைப் போல் மனிதர்கள் இந்த பூமியில் சேருகிறார்கள். அவை மீண்டும் பிரிவது போல் பிரிந்து விடுகிறார்கள். பறவைகள் பகலெல்லாம் திரிந்து மாலை நேரம் வந்தவுடனே தன் கூண்டுக்கு போய் சேருவது போல நாமும் நேரம் முடிந்தவுடன், அதாவது உயிர்கள் எங்கிருந்து வந்ததோ அது அங்கே போகிறது. நீர்க்குமிழ்கள் போல் இந்த உடல்கள் வந்து சிறிது நேரம் இருந்து அழிந்து விடுகின்றன. பிறப்பவன் இறப்பான், அவைகளில் எங்கே இருக்கின்றான்? மாயையினால் இங்குள்ள உயிர்களை என்னுடையது, என்னை சேர்ந்தவர்கள் என்று நினைப்பது ஒரு பிரம்மை. இதை தெரிந்து கொள்ளாமல் இந்த உடலை பெறுகிறான். கர்மா மற்றும் 3 குணங்களால் சுகமும் துக்கமும் ஏற்படுகின்றன. குணங்கள் என்பதை மாயையினால் இருப்பதை போல் தெரியுமே.
குணங்கள் என்பதை மாயையினால் இருப்பது போல் தெரியுமே தவிர உண்மையாக அவை இல்லை. மூன்று குணங்கள் பெற்றது மாயை தவிர ஆத்மா கிடையாது. பிறப்பு இறப்பு என்ற விகாரங்கள் இல்லாத ஆத்மாவுக்கு மூன்று குணங்களுடன் எந்த சம்பந்தமும் இல்லை. மரணம் என்பாயா, அது பெரும் ஆயுள் இருக்கும் தேவர்கள் கூட கல்ப முடிவில் அழிந்து போகக்கூடியவர்களே. இனி மனிதர்கள் காலத்தினால் பிறந்து கர்மாவால் பிணைந்த இந்த உடல் எப்படி நிலையாய் இருக்க முடியும்? மரணம் என்பது பிறந்த நாள் முதலே நிழலை போல் உயிரினங்களை தொடர்ந்தே இருக்கும். அவையின் கர்மாவிற்கு ஏற்ப உலகத்தின் கடனை முடித்தவுடனே இறந்து விடும். காலத்திற்கும் கர்மாவிற்கும் முக்குணங்களுக்கும் உட்பட்ட இந்த பூத உடல் பிறந்ததற்கு சந்தோஷம் அடைவதற்கும் இறந்ததற்கு அழுவதும் உகந்தது அல்ல. பிறப்புக்கும் இறப்புக்கும் நடுவில் இருக்கும் காலத்தில் அவனவன் கர்மாவிற்கு ஏற்ப சுகத்தையும் துன்பத்தையும் அனுபவிக்க வேண்டுமே தவிர அதை மாற்ற யாராலும் முடியாது. சில பரிகாரங்களால் செய்த கர்மாவின் தவிப்பை குறைக்க முடியுமே தவிர காலத்தின் கோலத்தை நிறுத்த முடியாது. உங்களின் இந்த உறவு உண்மை என்றால் முற்பிறவியில் உனக்கு யாரோடு என்ன உறவு, வரும் பிறவியில் யாரோடு என்ன உறவு என்று சொல்ல முடியுமா? இதை தெரிந்து கொள்ளாமல் வீணாக நீ வேதனைப்படுவது ஏன்? இப்படி அழியக்கூடிய இந்த தோல் பொம்மைகளுக்காகவே நீ வேதனைப்படுகிறாய். ஆதலால் இனியாவது உன் சோகத்தை கட்டுப்படுத்தி பிறப்பு இறப்பு என்ற இந்த சுழலிலிருந்து விடுபடுவதற்கு முயற்சி செய் என்கிறார். அதை கேட்ட சாவித்திரி தன்னை தேற்றிக்கொண்டு, ஐயா, எனக்கு இந்த சுழலிலிருந்து மீள்வதற்கு தக்க மார்க்கத்தை தெரிவியுங்கள், நீங்கள் கூறியபடியே செய்கிறேன் என்று வேண்டி கேட்டுக்கிறான். அந்த சித்தர் கூறுவதை எல்லாத்தையும் பொறுமையாக கேட்ட சாவித்திரி என்ன சொல்கிறான், நீங்கள் சொல்கிறதுலாம் சரிதான், ஆனால் என்னால் இதுலேருந்து மீண்டு வர முடியல. இதுலேருந்து மீண்டு வருவதற்கான சரியான ஒரு மார்க்கத்தை வந்து எனக்கு வந்து காமிங்க, என்னால் தாங்கிக் கொள்ள முடியல ஐயான்னு கதறி அழுகுறான். அந்த சித்தரோட கால்களை பிடித்து கொண்டு.
நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ செய்கிறேன், என்னை இந்த துக்கத்துலேருந்து வெளியே கொண்டுட்டு வாங்க, இதனால் ஏற்றுக்க முடியல அப்படின்னு அந்த பெண் தன்னோட கணவனை இழந்த பெண் வந்து சித்தரோட கால்களை பிடித்து கொண்டு கதறி அழுகிறாள். சித்தர் நாளைக்கு வந்து அவருக்கு வந்து என்ன சொல்கிறாரு, அதுக்கப்புறம் நரசிம்ம சரஸ்வதி சுவாமிகளோட தரிசனம் கிடைச்சதா, என்ன ஆனது, இறந்து போன தன்னோட கணவனோட உடலை வைத்து கொண்டு கதறி அழும் அந்த சாவித்திரிங்கிற பெண்ணோட வாழ்க்கையில் என்ன நடக்க போகுது, இது எல்லாத்தையும் நாளைய பதிவில் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.